வணக்கம். சின்ன வெங்காயத்தின் மருத்துவ குணங்கள். சின்ன வெங்காயத்தை சமையலில் சேர்த்து உணவின் சுவையை அதிகரிக்கலாம். அதோடு ஏராளமான ஆரோக்கிய நன்மைகளை பெறலாம். இதில் vitamin C, A, K, B two, phosphorus, magnesium, folate மற்றும் கால்சியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. நார்ச்சத்தும் அதிகம் உள்ளது. வெங்காயத்தை சாப்பிடுவதால் நரம்பு சம்பந்தமான நோய்கள் வராது. இதில் உள்ள வைட்டமின்கள் புற ஊதா கதிர்களிலிருந்து நம்மை பாதுகாக்கின்றன. உடலில் பாக்டீரியா அல்லது வைரஸ் தொற்று ஏற்படாமல் பாதுகாக்கிறது. வெங்காயத்தை வதக்கி சாப்பிட்டால் உடல் வெப்பத்தை ஏற்படும் ஆசன கடுப்பு நீங்கும். வெங்காயத்தின் நெடி சில தலைவலிகளையும் குறைக்கும். சின்ன வெங்காயத்தில் சட்னி செய்து சாப்பிடுவது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. இரத்தத்தில் உள்ள கொழுப்பையும் இரத்த குழாயின் உள்ளே உள்ள அடைப்புகளையும் நீக்கும் திறன் கொண்டது. வெங்காயத்தின் பயன் முழுமையாக கிடைக்க அதை எண்ணெயில் அதிகம் வறுத்து எடுத்தல் கூடாது. அம்மை நோய் வராமல் தடுக்க விரைவில் குணமாக்கவும் சின்ன வெங்காயம் உதவுகின்றது. ஆண் பிள்ளைகளுக்கு அம்மை வந்தால் அதன்பின் இனப்பெருக்க மண்டலம் பாதிக்கும் வாய்ப்பு ஏற்படும். இதை தடுக்க அம்மை ஏற்பட்ட நாளிலிருந்து மூன்று மாதங்கள் சின்ன வெங்காயத்தை உணவில் சேர்த்து வந்தால் பாதிப்பிலிருந்து தப்பலாம். சின்ன வெங்காயம் தைராய்டு பிரச்சனைகள் தீர அதிகளவு உதவுகிறது. சின்ன வெங்காயத்தின் சாறு எடுத்து கொஞ்சமாக சுக்குத்தூள், மஞ்சள் தூள் போட்டு தைராய்டு வீக்கம் இருக்கும் இடத்தில் பத்து போட்டால் அது சரியாகும். அக்குள், தொடை இடுக்கு பகுதிகளில் தோல் அரிப்பு, பூஞ்சை தொற்று இருந்தால் சின்ன வெங்காயம் மற்றும் அருகம்புல் சாறுடன் சிறிதளவு மஞ்சள் தூள் கலந்து அந்த இடங்களில் பூச வேண்டும். நாளடைவில் சரியாகும். நன்றி.